மக்களே வணக்கம். கொஞ்சம் கேளுங்களேன் நதியா பேசுகிறேன். நம்ம தங்கம் வந்து விலை ஏறிக்கிட்டு இருக்குது. தங்கத்தை பற்றி நிறைய டிஸ்கஷன் நம்ம சேனலில் போட்டிருப்போம். அதே மாதிரி முன்னாடி தங்க நகை அடகு வைக்கிறதுல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பின்பற்றணும்னு இப்போ ஆர்பிஐ ரீசெண்டாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது சாமானிய மக்களுக்கு ரொம்பவுமே சிரமமான ஒரு விஷயம். ஸோ எதுக்காக மக்கள் வந்து இப்போ வந்து ஒரு ஸ்டேட்டஸ்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டஸ்க்கு வரதுக்காக கடன் வாங்குவாங்க. ஸோ அவங்களோட படிப்பு செலவுக்கோ இல்லை மெடிக்கல், அதாவது ஹெல்த் சம்மந்தமான ப்ராப்ளத்துக்கோ வந்து கடன் வாங்குவாங்க. கல்யாணத்துக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட கடன் வாங்குறதுக்கு ஒரு உதவியாக இருக்கிறது அவங்களோட நகையை கொண்டு போய் பேங்க்கில் ஒரு நம்பிக்கையான இடத்துல வச்சு குறைந்த வட்டியில் நமக்கு வந்து கடன் பெறது தான். இன்றைக்கி அதுக்கு ஒரு சிக்கலுங்க. இப்போ இன்றைக்கி போய் வச்சோம்னா ஒரு ஆண்டுக்குள்ளே அதை வட்டியை கட்டி திருப்பி வைப்பாங்க. முழுசாக காசு இருந்தால் காசை கட்டி நகையை திருப்புவாங்க. மோஸ்ட் ஆஃப் the people வந்து ஒரு வருஷத்தில் திருப்பவே மாட்டாங்க அடகு வச்ச நகைக்கு. ஏன்னா அவங்க ஒரு பல்காக அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அவங்களால திருப்ப முடியாமல் கூட போயிருக்கும். அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா அடகு வச்ச நகைக்கு வட்டியை மட்டும் கட்டி திருப்பி வச்சுட்டு வந்துருவாங்க. ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. சாமானிய மக்களுக்கெல்லாம் 50,000 30,000 ரூபான்னு ஒருத்தர்கிட்ட போய் வாங்க முடியாது. கந்து வட்டி கொடுமையால் எத்தனை பேர் குடும்பத்தோட இறந்துருக்காங்க. அந்த இதுல இருந்து மக்கள் வந்து ரிலாக்ஸாக இந்த மாதிரி ஒரு ஸ்கீம்ல இருந்தாங்க. திரும்ப அந்த கந்து வட்டிக்குள்ள வந்து ஆர்பிஐ தள்ளிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க போட்டிருக்க அனௌன்ஸ்மெண்ட் அந்த மாதிரி. ஸோ ஒவ்வொரு வருஷத்துக்கும் நம்ம வந்து வட்டி கட்டி திருப்புறத இனிமேல் வந்து முழுசாக அமௌண்ட்டு கட்டி, அதாவது இப்போ வந்து ஒரு நகையை வச்சு 1,00,000 ரூபாய் வாங்கியிருக்கோம்னா அந்த 1,00,000 ரூபாவையும் வட்டியையும் அந்த ஒரு வருஷம் முடியுதும் போது அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்களா அந்த டேட்டு, அப்போ நீங்கள் வந்து கட்டிடணும். அதுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு டைம்லாம் கொடுப்பாங்க. பட் நீங்கள் வந்து திருப்பும் போது முழுசாக காசு கட்டி வட்டியோட திரும்ப காசை கட்டி தான் திருப்பி, அதுவும் 3 நாள் கழிச்சு தான் 74 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பேரிடியாக இருக்குது. அதாவது சாமானிய மக்களுக்கு வந்து இந்த காலகட்டத்துக்கு யாருங்க கடன் கொடுப்பா? யாருமே கொடுக்க மாட்டாங்க. அவங்களா உழைச்சி சம்பாரிச்சு வச்சிருந்த நகையை வச்சு இந்த மாதிரி வந்து கடன் வாங்கலான்னு பார்த்தா இப்போ வந்து இந்த மாதிரி அவங்க புதுசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கனால இது முழுக்க முழுக்க சாமானிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதனால் பெரிய வந்து ஒரு பொருளாதார வீழ்ச்சியை கூட அடையும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது இல்லாமல் பாமர மக்கள் வந்து இப்போ ஒரு நகை வச்சுருக்காங்க 1,00,000 ரூபாய்க்கு. அந்த நகை வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா போகும். ஆனால் 1,00,000 ரூபாய் காசு, ஆமாம், ஒரு அமௌண்ட் வந்து இப்போ 1 கிராம் இவ்வளோ தானே நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி போகிற ரேட்டுக்கே கொடுக்க மாட்டாங்க. அதுலேருந்து ஒரு 1000மோ 2000மோ தள்ளிட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா மதிப்புள்ள நகையை 1,00,000 ரூபாய்க்கு வந்து அடகு வச்சுருக்காங்கன்னா இப்போ அதை கட்டி திருப்பணும்னா அந்த 1,00,000 ரூபாய்க்கு கந்து வட்டிக்கு போனால் அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வட்டி இப்படின்னு போகும். 10 வட்டி 5 வட்டிக்குன்னு வாங்கி அவங்க கந்து வட்டிக்குள்ளே போய் அவங்களோட குடும்பம், எத்தனையோ குடும்பங்கள் கந்து வட்டியில் இறந்துருக்கு. ஸோ நம்ம பார்த்துருக்கோம் நிறைய விஷயம். இப்போ தான் அது குறைஞ்சிக்கிட்டு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து ஆர்பிஐ இப்படி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது ரொம்பவே ஒரு மோசமான விஷயமா இருக்குது. ஸோ இதுக்கு வந்து மத்திய அரசிடம் வந்து மாநில அரசும் எல்லா தலைவர்களும் வந்து போராடி மக்களுக்கு திரும்ப இந்த ஸ்கீமை கொண்டு வரணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். ஏன்னா எத்தனையோ மக்கள் வந்து இன்றைக்கி வந்து யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்காம அவங்க உழைச்சி சம்பாரித்த நகைகளை ஏதோ 1 கிராம் 2 கிராம்னாலும் அவங்க அதை வச்சு ஏதோ அவசர தேவைகள், அதாவது உடம்பு சரியாமல் போனாலோ இல்லை அவங்க வீட்டில் ஒரு திடீர்னு ஒரு விசேஷம் நடக்குதுனாலும் இதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இதாக இருந்துச்சு. இதை வந்து இப்படி சொன்னனால மக்கள் வந்து ரொம்பவே பெரும் அவலத்துக்கு உள்ளாவாங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு போயிருந்த போது எனக்குமே ரொம்ப கஷ்டம். நான் அங்கே மற்றவங்க கிட்ட வாங்கி தான் இது பண்ணேன். அதே மாதிரி வந்து ஒரு அக்கா வந்து 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு வந்து வட்டி 1000 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அது அந்த அளவுக்கு வந்து 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபான்னா பார்த்துக்குங்க, கந்து வட்டிக்கு வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி ரொம்ப வந்து நான் நிறைய பேரை சந்தித்து பேசும்போது அவங்கெல்லாம் வந்து சொல்லி வருத்தப்பட்டாங்க. ஸோ இந்த ஸ்கீமை வந்து மக்களுக்கானதாகவே இல்லை. இந்த மாதிரி ஆர்பிஐ கொண்டு வந்தது பாமர மக்களை வந்து இன்னும் வந்து ஏழ்மையில் தள்ளுறதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்குது. இதை அவங்க மறு ஆய்வு செஞ்சு இதை பழையபடி கொண்டுட்டு வரணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். இதுக்கு அரசியல் தலைவர்கள் அனைவரும், நம்ம வந்து முதலமைச்சர், அதே மாதிரி வந்து யாரெல்லாம் இதுக்கு வந்து மக்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அவங்க அனைவரும் சப்போர்ட் பண்ணி இந்த ஸ்கீமை அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். நன்றி.